வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி கற்பனை பண்ணி பாருங்கள். நீங்கள் பைக்கில் போயிட்டுருக்கும் பொழுது எதிர்பாராத விதமாக சாலையின் குறுக்க ஒரு குழந்தை வந்ததுனால நீங்கள் வாகனத்தை நிறுத்த முயற்சி பண்ணுறீங்க. வாகனம் உங்கள் கட்டுப்பாட்டை இழந்து அருகில் போயிட்டு இருந்த ஒரு நபர் மேலே மோதி அவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டுருது அப்படிங்கும் பொழுது இது உங்களால் ஏற்படுத்தப்படாத விபத்து, தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையால் ஏற்பட்ட விபத்து அப்படின்னு சொல்லலாம். இந்த சூழ்நிலையில் உங்கள் மீது ஏதேனும் சட்டப்படியான நடவடிக்கை ஏற்படுமா அப்படிங்கிறது குறித்து விளக்குறது தான் லா டாட்ஸில் இருக்க ஜென்ரல் டிஃபென்ஸில் ரொம்ப முக்கியமான டிஃபென்ஸான Inevitable Accident. இதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு Inevitable Accident அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதாவது ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் நம்ம எவ்வளவுதான் கவனமாக இருந்தாலுமே ஒரு சில ஆக்சிடெண்ட் ஏற்படும். அப்போ நம்ம அந்த இடத்துல குற்றவாளியாக கருதப்பட மாட்டோம் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறது தான் Inevitable Accident. இதற்கு முக்கியமான எசென்சியல் எலமெண்ட்ஸ் என்னென்னலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் எலமெண்ட்ஸ் என்னென்னா அன்ஃபோர்சனபிள் இன் நேச்சர். அதாவது முன்கூட்டியே நம்ம அப்படி ஒரு சம்பவம் நடக்கிறத கணிக்க முடியாததா அந்த விஷயம் இருக்கணும். அடுத்து லேக் ஆஃப் நெக்லிஜென்ஸ், இதில் கவனக்குறைவு நம்ம சைடு எதுவும் இல்லாததாக இருந்திருக்கணும். அதுக்கப்புறம் அன்அவாய்டபுள் சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் அந்த சம்பவமானது நடைபெற்றிருக்கணும். இது மூணுமே இருந்துச்சு அப்படின்னா அதை Inevitable Accident அப்படின்னு நாம் சொல்லுவோம். இதில் இருக்க முக்கியமான கேசஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் கேஸ்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டான்லி விசஸ் பவுல். இந்த கேஸ்லால ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டான்லி பவுல் ரெண்டு பேருமே ஒரு வேட்டைக்கு போயிருப்பாங்க. அப்போது பவுல் சுட்ட துப்பாக்கியிலேருந்து வெளிப்பட்ட ஒரு குண்டு மரத்தில் பட்டு ஸ்டான்லியை தாக்கியிருக்கும். அதனால் அவர் பலத்த காயம் ஏற்பட்டிருக்கும் அவருக்கு, ஸ்டான்லிக்கு. அதனால் ஸ்டான்லி என்ன பண்ணுவார் அப்படின்னா, பவுல் மேலே இவர் கவனக்குறைவாக செயல்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வழக்கு தொடர்வார்.
இந்த வழக்கில் நீதிமன்றம் எல்லா எசென்சியல் எலமெண்ட்ஸையும் அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறமா என்ன தீர்ப்பு கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, இந்த சம்பவம் வந்து முற்றிலுமே தவிர்க்க முடியாத ஒன்றா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பவுல் வந்து இதில் எந்த ஒரு இன்டென்ஷனும் அவருக்கு கிடையாது. அவர் கவனக்குறைவாகவும் இதில் நடக்கலை. மரத்தில் மோதின குண்டு அப்படிங்கிறது எதிர்பாராத விதமாக பவுன்ஸ் பேக் ஆகி வந்து ஸ்டான்லியை தாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதில் பவுல் வந்து எந்த ஒரு பொறுப்புக்கும் ஆளாக மாட்டார் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க இந்த வழக்கில். அடுத்ததாக உள்ள வழக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரௌன் விசஸ் கென்டல். இந்த கேஸில் 1855 உள்ள இந்த கேஸில் என்ன ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரௌன் அண்ட் கென்டல் இவங்க ரெண்டு பேரோட டாக்குமே ஸ்ட்ரீட்டில் சண்டை போட்டு இருந்திருக்கும். அப்போது கென்டல் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒரு குச்சி எடுத்து அந்த ரெண்டு நாய் சண்டையுமே விளக்குறதுக்காக ட்ரை பண்ணுவார். அப்போது அந்த குச்சி எதிர்பாராத விதமாக ப்ரௌனோட கண்ணில் பட்டு அவர் கண்ணில் காயம் ஏற்பட்டுரும். ப்ரௌன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, கென்டல் மேலே கவனக்குறைவாக செயல்பட்டார் அப்படின்னு சொல்லி வழக்கு தொடர்ந்துருப்பார். இதில் கோர்ட் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இது ஒரு எதிர்பாராமல் நடந்த சம்பவம். அது மட்டும் இல்லாமல் கென்டலுக்கு எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது பவுலை வந்து அட்டாக் பண்ணோம் அப்படின்னு சொல்லி, இது வந்து முழுக்கவே Inevitable Accident அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க. ஓகே, நம்ம இப்போ வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் லா ஆஃப் டாட்ஸில் ஜென்ரல் டிஃபென்ஸு கீழே இருக்க Inevitable Accident அதை பற்றி அதோட மீனிங், எசென்சியல் எலமெண்ட்ஸ் மற்றும் கேஸ் லாஸ் பார்த்தோம். நம்ம சேனலில் இது போல் இன்னும் பல வீடியோக்கள் இருக்குது. சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த வீடியோவெல்லாம் பாருங்கள். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.